Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அனுதினமும் தேவனை துதிப்போம் வாருங்கள். இந்த புதிய நாளை தந்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த புதிய நாளிலும் ஏசப்பா ஜீவனை கொடுத்து வைத்திருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
காலையிலே புதிய கிருபையினால் நிரப்புகிறவரே நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் மீட்பர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் பரிசுத்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சேனைகளின் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சேனைகளின் தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சேனைகளின் ராஜா நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சேனைகளின் பரிசுத்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவன் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலை ஆளும் பிரபு நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலை ஆளப் போகிறவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலின் கன்மலையுமானவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலை உருவாக்கினவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இஸ்ரவேலை தெரிந்து கொண்டவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது.